உன்னை சிலர் ஒரு அடி தள்ளி வைத்தால் நீ அவர்களை 10 அடி தள்ளி வைக்க கற்றுக்கொள். அதிகம் விட்டு கொடுத்து போவதாலேயே நம் அருமை என்னவென்று தெரியாமல் போய்விடும். உன்னை பற்றி உன் பின்னாலே பேசுபவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. அவர்கள் உன் முன்னின்று பேச பயப்படுபவர்கள். உனக்கு உண்மையாக இருப்பவர்களுக்கு நீ உண்மையாக இரு. எல்லோருக்கும் உண்மையாக இருந்தால் இறுதியில் நீ முட்டாள். ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகித்தான் முடிவு செய்ய வேண்டும் தவிர அடுத்தவர் சொல்வதைக் கேட்டு முடிவு எடுக்கக்கூடாது. மரணவாயிலில் நின்றால் கூட எதிர் முன்னே அழாதே. அவனுக்கு தேவை உன் மரணமல்ல, உன் அழுகைதான். உன் வலிகளை யாருக்கும் புரிய வைக்க முயற்சிக்காதே. உன்னை புரிந்தவர்களுக்கு சொல்லாமலே புரியும். அடுத்தவர்கள் மனதையும் புரிந்து கொள்ள பாருங்கள். நாம் நினைப்பது மட்டுமே சரியானது என நினைத்து செயல்படாதீர்கள். நடித்து பேசுபவரிடம் மனம் திறந்து பேசாதே. மனம் திறந்து பேசுபவரிடம் நடித்து பேசாதே. மதிக்காத இடத்தில் மண்ணை கூட மிதிக்காதே. பொருந்தாத இடத்தில் பொருந்திக் கொள்ள நினைக்காதே. விரும்பாத வீட்டிற்கு விருந்தினராக கூட செல்லாதே. ஒரு கண்ணை எதிரி மேல் வைத்தால் மறுகண்ணை உடன் இருப்பவர்கள் மீது வை. எதிரி எப்படி வேண்டுமானாலும் உருவாகலாம். ஆனால் துரோகி அருகிலிருந்து கொண்டேதான் உருவாகிறான். இன்று உன்னை தூக்கிக் கொண்டாடுபவர்கள் ஒரு நாள் இறக்கியும் விடலாம், தூக்கியும் எறியலாம். எதற்கும் தயாராக இரு. சொல்லின் அர்த்தமும் யதார்த்தமும் புரியாத இடத்தில் எதை சொன்னாலும் பிழையே. உரிமையில்லாத உறவும் வேண்டாம், உண்மையில்லாத அன்பும் வேண்டாம். நிம்மதி தரும் தனிமையே போதும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களை கண்டோம். ஆனால் இப்போது நேரத்திற்கு தகுந்தாற்போல வாழ்பவர்களையே அதிகமாக காண்கிறோம்.
ஒரு பெண்ணின் வாழ்க்கை நன்றாக அமைவது முதல் பாகம், பெற்றோரை பொறுத்தும் இரண்டாம் பாகம், கணவரை பொறுத்தும் மூன்றாம் பாகம், பிள்ளைகளை பொறுத்தும் அமைகிறது. ஏனென்றால் அவளுக்காக அவள் வாழ்வதே இல்லை. யாரும் உன் வலியை பார்க்க மாட்டார்கள், யாரும் உன் கவலையை பார்க்க மாட்டார்கள், ஏன் உன் கண்ணீரை கூட பார்க்க மாட்டார்கள். ஆனால் உன் தப்பை மட்டும் பார்ப்பார்கள். மனிதன் குணம் அப்படியானது. பிரிவிற்காக வருந்தாதீர்கள், பிரிவும் நல்லதே. பொய்யான உறவுகள் விலகிச் செல்லும், உண்மையான உறவுகள் எங்கிருந்தாலும் தேடி வரும். எதை நீ அதிகம் விரும்புகிறாயோ அதுவே உன்னை அதிகமாக காயப்படுத்தும்.